சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஸோ உங்கள் டிடெக்டிவ் ஏஜென்ட் பாஸ்கோ சொல்கிற மாதிரி மிஸ்டர் பாலாஜி தான் இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்காருன்னு நீங்களும் நம்புறீங்க, அப்படிதானே?
அப்படி சொன்னாங்க. நீங்க தான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு உண்மையை சொல்லணும்.
அது விசாரிச்சிடலாம், உண்மையை கண்டுபிடிச்சிடலாம், நோ ப்ராப்ளம். பட் என்ன கேட்டால் நீங்கள் வந்து ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட போயிருக்க வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக என்கிட்டயே வந்திருக்கலாம்.
இல்லம்மா.
எனிவே நான் ஃபாலோ பண்ணுறேன், நோ ப்ராப்ளம்.
மரியா, அவ சொன்னா இவ சொன்னான்னு அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத. சுவாதி அப்பாவை பத்தி எனக்கு நன்னா தெரியும். அவர் இந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டார்.
ஐயோ,
அந்த மனுஷன் தான் தப்பையெல்லாம் உணர்ந்து வயிற்று பழுப்புக்காக ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கார். நீங்க எடுத்தோம் கவுத்தோன்னு ஏதாவது பண்ணி அவர் மனசை நோகடிக்காதீங்கோ.
அவரை பத்தி என்ன விட மத்தவங்களுக்கு அதிகம் தெரிய வாய்ப்பில்ல.
ஏய், யாரடி மத்தவங்க?
இத பாருங்க, நான் உங்ககிட்ட பேசல, இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
மாமி, ஓகே காஞ்சனா ப்ளீஸ், வெளியில் உட்காந்துருக்கோம் காஞ்சனா. என்ன மாமி?
மரியா, குழந்தையோட டூர் ட்ரிப்புக்கு மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு. ஏதுன்னு கேட்டா கரெக்டா பதில் சொல்லணும்ல. திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அப்ப சந்தேகம் வருமா வராதா?
என்ன பெரிய வெங்காய சந்தேகம்?
ஐயோ மாமி, okay okay,
நான் நான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன், நீங்க நடவடிக்கை எடுங்க. இதுல எல்லாம் தயவு தாட்சணம் பாக்காதீங்க.
மரியா, நீ அவசரப்படாத.
oh God please மாமி, நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க. நான் என்னோட டியூட்டி தான் செய்கிறேன். இதை எப்படி என்ன பண்ணணும், என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன். நீங்க பேசுற அநியாயத்தை கேட்டுண்டு என்னால இங்க நிக்க முடியாது. நான் பெருமாள் கோயிலுக்கு போறேன். அவராவது என் புலம்பல காது கொடுத்து கேட்பார். போயிட்டுற மரியா.
மத்தவங்க எல்லாம் ரொம்ப நியாயமானவங்க, நாங்க தான் அநியாயமானவங்க.
ஐயோ விடுங்களேன்
இல்ல, இவங்க எதுக்கு என்கிட்ட வம்புக்கு வராங்க? நான் இவங்க பேச்சுக்கு வந்தனா?
காஞ்சனா. அதிகமாக பாசம் அன்பு எங்கே இருக்கோ அந்த இடத்துல இப்படி தான் இருக்கும்.
பாசம் விட்டுட்டு ஓடி வந்து உங்களுக்கு என்ன பாசம்?
சரி, ஏதோ ஆதங்கத்தில் பேசுகிறாங்க, விடுங்க. ஓகே, நான் இது விஷயமா என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுக்கிறேன். ம்
Thank you Maria. Okay, நான் கிளம்பட்டுமா?
ஓகே, ட்ராப் பண்ண சொல்லட்டுமா?
இல்ல இல்ல, நான் கம்பெனி கார்ல தான் வந்திருக்கேன்.
ஓ சரி, வாங்க.
வரேன்.
சார் வணக்கம் சார். நீங்கள் என்ன சார் இங்கே வந்திருக்கீங்க? என்ன விஷயம் சார்?
உங்க ரூமை சர்ச் பண்ண வந்திருக்கேன்.
ஏன் என் ரூமில் என்ன சார் இருக்க போகுது? இடம் மாதிரி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன கிண்டலா?
ஆ
கான்ஸ்டபிள் சர்ச் தேடுங்க, அந்த பேக்கெல்லாம் தேடுங்க.
சார்.
நீங்க வந்து இந்த படி தருங்க. போங்க, சீக்கிரம் போங்க. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
சார் சொல்கிறத கேளுங்க சார். சார் இங்கே என்ன சார் தேடுறீங்க?
சுமாரியா?
சார், பேக்கில் இருந்தது.
இந்த சென்னை பம்ப்ஸ் மெட்டல் லேபிள்ஸ் உங்க ரூமுக்கு எப்படி வந்துச்சு?
தெரியலையே சார், எனக்கே தெரியாமல் இது எப்படி இங்கே வந்துச்சு
என்னையா நீ என்னையே கேட்குற? நானா எடுத்துட்டு வந்து வச்சேன்.
சார். இல்லை சார், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
யோ, நீ சென்னை பம்ப்ஸ்ல தானே வேலை செய்யற?
ஆமாம் சார்.
அப்புறம் எப்படி இதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை சொல்ற?
இல்லை சார், இது எப்படி இங்கே வந்துச்சுனே தெரியல சார். அதை தான் சார் சொல்கிறேன் சார்.
இதை பார், நீ எதை சொல்றதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
நான் ஏதோ
கான்ஸ்டபிள் இழுத்துட்டு வாங்கய்யா.
சார் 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 நான் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
யோ வாயா.
சார் நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க சார்.
யோ, சொல்றது கேளியா, வாயா.
சார் நான் எந்த தப்பும் பண்ணல சார். அவர்
வாங்க காஞ்சனா.
நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். பேசலாமா?
ஓஎஸ், தாராளமாக போய் பேசுங்க.
Thank you. என்ன என் முகத்தை பார்க்க முடியலையா உங்களுக்கு? உங்களுக்கும் சூடு சொரணை ஈனம் மானம் எல்லாம் இருக்கா?
காஞ்சனா,
சி, வாயை மூடுங்க. என் பேரை சொல்றதுக்கு கூட உங்களுக்கு யோகிதை இல்ல. நீங்களா ஒரு மனுஷனாங்க? என் ஆபீஸ்க்கு தேடி வந்து நீங்க தினக்கூலிக்கு சேரும்போதே திருந்துட்டீங்கன்னு நினைச்சேன். திருந்தலன்னு இப்பதானே புரியுது. அப்பவே ஆடிட்டர் சொன்னாரு, நான் தான் கேக்கல. அவர் சொன்னதையும் மீறி நான் உங்களை வேலைக்கு சேர்த்தேன். சமயம் பார்த்து என்ன பழி வாங்கிட்டீங்களே. ஊசி போன சாப்பாட பசியோட உட்கார்ந்து சாப்பிடறத பார்த்து நான் அப்படியே துடிச்சு போனேன். ஆனா நீங்க என் கண்ணுல குத்திட்டீங்களே. ஏன் இப்படி அண்ணனும் தங்கச்சியும் மாறி மாறி என்ன பழி வாங்குறீங்க?
நீ நினைக்கிற மாதிரி எந்த தப்பும் நடக்கல காஞ்சனா, என்னை நம்பு.
உங்களை நம்பி நம்பி தானே இந்த நிமிஷம் வரைக்கும் நான் நாசமா போயிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு போதாது? ஏன் கம்பெனி லேபிள் எப்படி உங்க ரூம்குள்ள வந்தது? முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதான் எனக்கும் தெரியல.
ஆ, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனா நம்புறவங்கள நாசம் பண்ண மட்டும் உங்களுக்கு தெரியும். வாங்குற சம்பளம் உங்க சோத்துக்கே பத்தாது. குழந்தை டூர் போறதுக்கு எப்படி மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க? இங்க வந்ததுனால தான் உனக்கு இந்த உதவி கிடைச்சதுங்கிற விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாத. இது வெளியில தெரிஞ்சதுன்னா ஒருத்தன் கொண்டு வந்து கொடுப்பான், இன்னொருத்தன் உதவின்னு வந்து நிப்பான். இது வழக்கமாயிடும்.
என்ன முழிக்கிறீங்க? உண்மையை சொல்லுங்க, அந்த பணம் எங்க இருந்து வந்தது?
அது தெய்வத்தோட பணம்.
ஓ, உங்கள மாதிரி அயோக்கியனுங்களுக்கெல்லாம் தெய்வம் தேடி வந்து பணம் கொடுக்குதா? கிரிமினல், கிரிமினல்! பிறந்ததுல இருந்தே ஒரு கிரிமினலா இருக்கிற உங்ககிட்ட போய் நான் பேசிட்டு இருக்கேன் பாருங்க, என் புத்தியை செருப்பால் அடிக்கணும். நீங்களும் உங்க தங்கச்சியும் ஒரே குட்டையில ஊறின மட்டைங்க தானே? உங்க புத்தி வேற எப்படி வேலை செய்யும்? இங்க பாருங்க, இந்த தடவை உங்களுக்காக யார் பரிஞ்சு பேசினாலும் நான் விட மாட்டேன். உங்களை நான் விட மாட்டேன். மரியா, அவரை விசாரிச்சிங்களா இல்லையா?
அவரை விசாரிக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்கு காஞ்சனா. நானும் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன், அந்த மெட்டல் ஷீட் எப்படி வந்தது, த்ரீ தௌசண்ட் கேஷ் எப்படி கிடைச்சதுன்னு. ம் ஸ்டேஷனுக்குள்ளே வந்ததுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் உங்ககிட்ட சொன்ன அதே பதில தான் எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காரு. காஞ்சனா, நான் ஆக்சுவலாக உங்களுக்காக தான் பார்க்குறேன். இதே இன்னொரு ஆளாக இருந்தா நான் விசாரிக்கிற விதமே வேற.
இங்க பாருங்க, நீங்க சட்டப்படி என்ன பண்ணுமோ பண்ணுங்க. இங்க எந்த பந்த பாசத்துக்கும் இடம் இல்ல. நான் வரேன்.
எனக்கு இவங்க எல்லாரையும் விட நீங்க தான் பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க. நான் நினைச்ச மாதிரி எங்க அண்ணனை உள்ள தள்ளிட்டீங்க. ஒரு புல்லட்டுக்கு ரெண்டு பேர் பலியான மாதிரி என் எதிரி காஞ்சனாவும் எங்க அண்ணன் பாலாஜியும் சிக்கிட்டாங்க.
என்ன மேடம், உங்க அண்ணனை நீங்க எதுக்கு பழி வாங்கணும்?
போட்டின்னு வந்தா அண்ணனாவது தம்பியாவது எல்லாமே மேடத்துக்கு எதிரி தான்.
ஆனா நான் எங்க அண்ணனை பழி வாங்கறதுக்கு காரணம் இருக்கு. அந்த நாயோட கம்பெனில வேலைக்கு சேர வேண்டான்னு எங்க அண்ணனுக்கு படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனா அவன் கேக்கல. அவன் பொண்டாட்டி பக்கமே சாய ஆரம்பிச்சிட்டான். நீதி நேர்மை நியாயம்னு பேச ஆரம்பிச்சிட்டான். அவனும் அவளோட சேர்ந்து அனுபவிக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு நம்ம பாஸ்கோ தான் ஹெல்ப் பண்ணாரு. One second.
Thank you madam. Madam, இந்த கேஸ் விஷயமா காஞ்சனா முத முதல்ல என்னை வந்து பார்த்தப்போ அதை கேள்விப்பட்ட வைத்தி தான் நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கேஸை முடிச்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டான்.
ஏன்யா நீ என்ன சாதாரணமாக ஒத்துக்கிட்ட? என்னமோ பெரிய புத்திசாலித்தனமாக பேசுகிற. என்னோட இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸில் இந்த மாதிரி துரோகத்தை பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லி நீதி நேர்மைன்னு பேசுனியே. எங்கள் மேடத்தை பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மையும் பிடிக்காது, நீதி நேர்மைன்னு பேசுகிறவனையும் பிடிக்காது. ஆனால் மேடத்துக்கு இப்போ ஒன்று பிடிச்சிருக்கு.
அதான் மேடத்தோட பெருந்தன்மையை புரிஞ்சுக்கிட்டேனே. என்ன கடன் தொல்லையில என்னுடைய பங்களா அடமானத்தில் இருந்தது. அதை புரிஞ்சுக்கிட்ட மேடம் பெருந்தன்மை அதை மீட்டு கொடுத்தாங்க. அதனால தான் என்னுடைய தொழிலில் இருக்கிற நேர்மையை மறந்துட்டு இந்த துரோகத்துக்கு ஒத்துக்கிட்டு தப்பே செய்யாத பாலாஜியை மாட்டி விட்டேன்.
இதையே நீங்க துரோகம் நினைக்கிறீங்க? This is business, that's all.
Correct madam. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களை அழிச்சாதான் இன்னொருத்தங்க முன்னுக்கு வர முடியும்.
ஒரு காரியத்தில் இறங்கின பிறகு அதை பற்றி ஃபீல் பண்ணுறது ரொம்ப தப்பு தான். லேபிள் பாண்டி மூலம் நீங்கள் கொடுத்து அமிச்ச மெட்டல் லேபிளை பாலாஜி ரூமில் வச்சேன், அவன் மாட்டிக்கிட்டான்.
இது என்ன பெரிய விஷயம்? மேடத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சாதாரணம் தான்.
ஓகே மேடம், இனிமேல் என்னுடைய உதவி தேவைப்பட்டா இந்த ஃபாக்ஸ் பாஸ்கோ காண்டாக்ட் பண்ணுங்க. நான் ஆல்வேஸ் ரெடி. வரேன்.
அம்மா, எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்க. சுவாதியோட அப்பா ஜெயில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கார். அவர் இந்த தப்பை பண்ணிருக்க மாட்டார்னு என் உள் மனசு சொல்றது. அவர் இந்த தண்டனை அனுபவிக்கிறது நியாயமா?
கல்யாணி, பாலாஜி இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிற தண்டனை வெறும் குற்றம் பண்ணதுக்காக இல்லை. பாவம் செய்யறப்பெல்லாம் பாலாஜி சந்தோஷமா இருந்தா. இப்ப எந்த பாவமும் செய்யல, கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்கான். முற்பகல் செய்யும் பிழை பிற்பகல் விளையும்.
பாலாஜி இந்த தப்பை செய்யலைன்னு நீங்க நம்புறேளா? அப்ப அவர் சீக்கிரம் வெளியே வந்துருவார் இல்லையா?
கல்யாணி, இங்க நிரபராதி யாரு குற்றவாளி யாருன்னு யாரால சொல்ல முடியும்? எல்லாமே வெறும் தோற்ற பிழைதான். உண்மையைப் போல பொய், பொய்ய போல உண்மை, வெளிச்சத்தை போல இருட்டு, இருட்டை போல வெளிச்சம். எல்லாமே இரட்டை தன்மை உள்ள விஷயங்கள் தான். உண்மையை சொன்னா எல்லாமே தோற்றங்கள் தான். பாலாஜி அவனோட கர்மாவை அனுபவிக்கிறான். கர்ம வினை முடியிறப்ப கணக்கு தீந்துரும். அவனை அறியாமலேயே ஒரு வாக்கு கொடுத்துட்டு அதுல இருந்து மீள முடியாம இருக்கிறானா, அதுக்கு காரணம் யாரு? கர்மாதான். அதுபடியே எல்லாம் நடக்கும் கல்யாணி. ஒரு நாள் பொய்த் தோற்றம் மறைஞ்சி உண்மை தோன்றும். இருள் நீங்கி வெளிச்சம் பரவும். என்னால இப்போதைக்கு இதைத்தான் சொல்ல முடியுமா? போயிட்டு வா.
வரேம்மா.
அம்மா, அம்மா.
அண்ணே வாங்கண்ணே. என்ன ரொம்ப நாளா வீட்டு பக்கமே காணோம், பிஸியா?
ஆ, எனக்கு இங்கே வர பிடிக்கல. இப்போ கூட நான் இங்கே வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன்.
ஏன், நான் என்ன தப்பு பண்ண? என்ன கோவம்?
ஆ, நீ பண்ணின காரியத்துக்கு கோவப்படாம வேற என்ன பண்ண முடியும்? இப்போ கூட மாப்பிள்ளை ஜெயிலில் பார்த்துட்டு தான் வரேன். எவ்வளவு பரிதாபமா இருக்கு தெரியுமா?
ஓ, அதுவா?
எவனோ ஒரு டிடெக்டிவ் சொன்னதுக்காக தப்பே செய்யாத என் மாப்பிளை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கியே, ஆத்திரம் உன் கண்ணை மறைச்சிருச்சா?
ஆ, உங்க மாப்பிள்ள ரொம்ப யோகியன்னு சொல்ல வரீங்களோ?
ஆடா, அவர் ஒரு காலத்துல தப்பு பண்ணவர் தான், நான் இல்லைங்களே. இப்ப எல்லாத்தையும் உணர்ந்து திருந்தி ஒழுங்கா இல்லையா? உனக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறக்காக உன் கம்பெனி வேலையை விட்டுட்டு வெளியூர்ல எங்கேயாவது போய் பொழைச்சுக்கிறேன்னு எங்கிட்டையும் அம்மாட்டையும் சொன்னார் தெரியுமா? அப்புறம் நாங்க தான் அவரை சமாதானப்படுத்தி இங்க இருக்க வச்சிருக்கோம். அது மட்டுமா, சுவாதி சட்டப்படி வச்சு வளர்க்கறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இருந்தும் உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக சுவாதி உங்ககிட்ட எவ்வளவு நாகரிகமா விட்டுட்டு போனாரு. அப்படிப்பட்டவர் இந்த மாதிரி தப்பு பண்ணிருப்பாரு நினைக்கிறியா?
அவர் தப்பு செஞ்சாருன்னு நான் சொல்லல. எல்லா விதமான ஆதாரங்களோடையும் டிடெக்டிவ் ஏஜென்சில நிரூபணமாயிருக்கு. அத போலீஸ்லயே கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை விட வேற என்ன வேணும்? உங்க மாப்பிள்ள தப்பே செய்யலன்னு கொண்டு பிடிச்சா அது உண்மைன்னு ஆயிடுமா?
என்ன டிடெக்டிவ் இந்த டிடெக்டிவ்? நீங்க அத்தனை பேர் சேர்ந்து சொன்னாலும், ஏன் அந்த ஆண்டவனே வந்து சொன்னாலும் மாப்பிள்ளை தப்பு செஞ்சிருப்பாருங்கிறத நான் நம்ப மாட்டேன்.
சரிப்பா, சரி, நம்பவே வேண்டாம். ஏன் கம்பெனி மெட்டல் லேபிள் எப்படி அவர் வீட்டுக்குள்ள போச்சு?
அதான் எவனோ ஒருத்தர் செஞ்ச சதின்னு சொன்னாரல்ல.
என்ன? சரி, அதை விடுங்க. திங்கறதுக்கு சோத்துக்கே வழி இல்ல, குழந்தை டூர் போறதுக்கு மூவாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தாரே, அது எங்க இருந்து வந்தது? கால் முளைச்சு வந்ததோ?
நான் பதில் சொல்ல முடியாதுன்றதுக்காக மாப்பிள்ளை தான் குற்றவாளின்னு முடிவு பண்றது தப்புமா?
ஆ, உங்க மாப்பிள்ள யோகியன்னு வக்காலத்து வாங்குறீங்களே, அதுக்கு ஆதாரம் காட்ட முடியுமா?
டேய், கடவுளை நீ நம்புறியல்ல?
ஆமா ஆமா.
கடவுள் இருக்காருன்னு சொல்றியல்ல? நான் கடவுள் இல்லைங்கிறேன். அப்படி கடவுள் இருந்தா எங்க இருக்காருன்னு சொல்லு பாப்போம்.
அது அது எப்படி சொல்ல முடியும்? அது வந்து ஒரு உணர்வு.
முடியலையில, கடவுள் எங்க இருக்காருன்னு சொல்ல முடியலையில. அப்படி சொல்ல முடியாதனால இந்த உலகத்துல கடவுள் இல்லைன்னு ஆயிடுமா? அதே மாதிரி தான் மாப்பிள்ளனால பணம் எப்படி வந்துன்னு சொல்ல முடியாதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அதுக்காக அவர் குற்றவாளின்னு சொல்லிட முடியாது.
என்ன இது பைத்தியக்காரத்தனமா உளறீங்க? அந்த ஆள் தப்பு பண்றது ஒண்ணும் புதுசு இல்லையே, அது அந்த ஆள் ரத்தத்திலே ஊறி போயிருக்கு.
அம்மா, கெட்டவன் திருந்திட்டானா திரும்பவும் கெட்டவனா மாற மாட்டான். ஏன்னா அவன் இடையில பட்ட பாடம் மாற விடாது.
இந்த துருப்பிடிச்ச லாஜிக்கெல்லாம் நான் நம்ப தயாரா இல்ல. எனக்கு தேவை ஆதாரம், அவ்வளவுதான்.
அப்படியா? என் மாப்பிள்ளை எப்பவுமே தப்பு பண்ண மாட்டார். இங்க பார், உன் மனசை நீ மாத்திக்க. அப்படி இல்லையா என் மாப்பிள்ளை எப்ப குற்றவாளி இல்லைன்னு நிரூபணமாகி வெளியே வர்றாரோ அப்பதான் இந்த வீட்டு வாசப்படி மிதிப்பேன். அது வரைக்கும் மிதிக்க மாட்டேன். வர்றேன், விடு.
அண்ணே அண்ணே என்ன?
இவனை பத்தி உனக்கு தெரியாது. சயின்ஸ் டீச்சருக்கே லெட்டர் கொடுத்தவன்.
மச்சான் டே டே டேய் வேணாம்டா.
ஏ விட்றா, அப்போ வச்சதுதான். நேரா மெக்கானிக் செட் வந்துட்டான். ஸ்கூல் பக்கமே வரதில்ல. எந்த வாத்தியாருக்கும் இவன் இப்ப வண்டியை ரிப்பேரே பண்றதில்ல.
டேய் நீ வேற ஞாபகப்படுத்தாதடா, இன்னும் அந்த சயின்ஸ் டீச்சர் கண்ணை விட்டு போகவே மாட்டேங்கிறா.
இங்க பாரு, இது திருந்துமா? அது ஏன் மச்சான், உன் வீட்டு பக்கத்துல ஒரு வள்ளிய பெண்குட்டி வந்திருக்காமே, வீட்டை விட்ட நீ வெளியே வரமாட்டேங்கிறியா? என்ன விஷயம்?
ஆமாம் ஆமாம், அவன் வீட்டில் இருந்து என்னத்தை கேட்க போகிறான்?
டேய், நீங்க ரெண்டு பேரும் என்ன வெறுப்பேத்துறீங்களா? முதல்ல வசந்தி மேட்டர்னாச்சு கேள்றா.
அவனுக்கு என்னடா கேப் கிடைச்சா கோட்டை எடுத்துருவானே.
ஆமா ஆமா, இப்ப தினமும் சினிமாக்கு போறாங்க. அடுத்து என்ன, ஹோட்டல்ல ரூம் போட்டு மேற்படி மேற்படி.
டேய், அவளை எங்க எப்படி வச்சு முடிக்கணும்னு எனக்கு தெரியும்டா.
தெரியும்ல, அப்புறம் ஏன் லேட் பண்ற?
அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாதுடா. ஏதோ மாப்பிள்ள சக்தியோட புண்ணியத்துல டிசைன் டிசைனா பைக் எடுத்துட்டு போய் கலக்கிட்டு இருக்கேன். என்ன மாப்பிள்ள?
என்ன பண்ணுறது, உங்க கூட ஃப்ரெண்டாக போன பாவத்துக்கு நான் செஞ்சு தானே ஆகணும்.
டே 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 ஆரம்பிச்சிடாரா. ஐயோ தாங்க முடியாதுடா. டேய், தாங்க முடியாதுன்னு சொன்னதுதான் ஞாபகத்துக்கே வந்துச்சு. எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வந்தேன்டா. திடீர்னு அந்த வசந்தி வந்துட்டா.
ஐயோ சரி, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம்
அப்புறம் என்ன, அந்த ஆளு எங்க வீட்டு தோட்டக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். உனக்கு தெரியாது இல்ல, எங்க அப்பா ஆபரேஷனுக்கு பணம் வச்சிருந்தாரு. அதை அப்படியே அடிச்சு எனக்கும் வசந்திக்கும் செல்போன் வாங்கி கலக்கிட்டேன்.
அடப்பாவி,
இதெல்லாம் பார்த்து நான் ஒரு பெரிய பணக்காரன்னு நினைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு இந்த மாதிரி என் மேல நம்பிக்கை இருக்கிறப்பவே ரூட்டை போட்டு ரோடை போட்டுருவேன்ல.
டேய், இந்த விஷயம்லாம் உனக்கு அத்துப்படி தானடா.
இல்லையா பின்ன, அதை வச்சு தானே அந்த கோபிக்கிட்டேருந்து வசந்தியை பிரிச்சு நான் பிக்கப் பண்ணியிருக்கேன். இவ்வளவு ஏன், எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியும்ல?
அவங்க ரொம்ப நல்லவங்க. நீ ஏதோ அற்புதமான புள்ள நினைச்சு உன்னை உருகி உருகி வளர்க்குறாங்க.
அப்படிப்பட்ட எங்க அம்மாவே வில்லி ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துருக்கேன்னா பாத்துக்கேன். இதெல்லாம் ஏன் தெரியுமா? வசந்திக்கு அவங்க அம்மாவை பிடிக்காது. அவ வீக்னஸை யூஸ் பண்ணியே அவளை என் வலையில விழ வைக்கிறேன் பாரு. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் மாப்ள. உங்ககிட்ட சொல்லாமலையா? உங்ககிட்ட சொல்லிட்டே அவளுக்கு முகூர்த்தம் குறிக்கிறேன் பாரு. ஆ, அப்புறம் சக்தி மாப்ள, ஆ
அதான் வந்தோன்னே ஏறி உட்காந்துட்டியே, எடுத்துட்டு போ, வேற வழி.
தேங்க்யூடா. டேய், பேக் எடுத்துக்க.